ஹலோ காய்ஸ், சிறகடிக்க ஆசையில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், மனோஜோட ஃப்ரெண்டு வந்து மனோஜோட கடைக்கு போகிறாங்க. எதுக்குன்னு சொன்னால், ரோகிணியை ஒரு கல்யாண வீட்டில் அவங்க பார்த்தாங்க. ஆனால் ரோகிணி தான் ரோகிணி இல்லை வேறு யாரோன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. என்னென்னு சொன்னால், கிறிஷோட இல்லையா போயிருந்தா, கிறிஷ் வந்து அம்மா அம்மாண்டு அடிக்கடி அவங்கள கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஒருவேளை இவங்களுக்கு டவுட் வந்து இவங்க அந்த விஷயத்தை போய் மனோஜிட்ட சொல்லிட்டாலுமன்றதுக்காக அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நான் வந்து ரோகிணி இல்லை, என்னுடைய பேர் வேறு, நீங்கள் வேறு யாரோன்னு நினச்சி கதைக்கிறீங்கன்ற மாதிரி வந்து அவங்கள குழப்பி விட்டுட்டாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், நேராக வந்து மனோஜோட கடைக்கு வந்து போகிறாங்க. மனோஜை பார்த்து கேட்குறாங்க, இன்றைக்கி ரோகிணி வரலையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை வரலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் நீ தனியாக தான் வந்தியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம், நான் தனியாக தான் வந்தேன். ரோகிணி வந்து யாரோ ஒருத்தங்களோட கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்லியிருந்தா அதனால் அவள் வரலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து ஏன் திடீரென்று வந்தோடனே வந்து ரோகிணி வரலையான்னு கேட்குற, வளமையாக வந்தால் வந்து என்னை பற்றி தானே பேசுவேன், என்ன வந்தோடனே ரோகிணியை பற்றி பேசுகிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, இன்றைக்கி ரோகிணியை போல் ஒருத்தங்களை வந்து கல்யாணத்தில் பார்த்தேன், அவங்க வந்து ஒரு சின்ன பையனோட வந்திருந்தாங்க. ரோகிணின்னு நினச்சி போய் அவங்களோட கதைக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நான் ரோகிணி இல்லை வேறு யாரோ ஒருத்தங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுதான் நான் வந்து இங்கே ரோகிணி நிற்கிறாங்களான்னு பார்க்க வந்தேன். இல்லைன்னு சொன்னால் ரோகிணியை மாதிரி வேறு யாராவது தான் நான் பார்த்தேனா, இல்லை அது உண்மையிலேயே அது ரோகிணியாண்டு தெரிஞ்சு கொள்ளத்தான் நான் இங்கே வந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது மனோஜுக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன இது, ரோகிணியும் கல்யாண வீட்டுக்கு தான் போனாங்க, இவனுமே கல்யாண வீட்டுக்கு தான் போயிட்டு வந்திருக்கிறான், ரெண்டும் ஒரே இடத்துல தான் போனாங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம், ரோகிணி போன இடத்துக்கு தான் இவனுமே போயிருக்கிறான். சரி, இந்த பிரச்சனை ஒருக்கா தீக்கத்தான் வேணுமென்றுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், மனோஜ் அந்த ஃப்ரெண்டை வந்து கூப்பிட்றாங்க. சரி வா, தனியாக இருந்து பேசலான்ற மாதிரி வந்து கூப்பிட்றாங்க. ஏன் என்னாச்சுன்ற மாதிரி வந்து அவங்களோட ஃப்ரெண்ட் கேட்குறாங்க. இல்லை, நீ ரோகிணியை பார்த்தேன்னு சொன்னியே, ரோகிணியோட போய் பேசினியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் பேசினேன், ஆனால் அவங்க வந்து நான் ரோகிணி இல்லை, தன்னோட பேர் வேறு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொன்னதுக்கப்புறமா அது சரி, ஒரு சின்ன பையனுமே கூட வந்தாங்கன்னு சொன்னியே, அவனோட பேர் கிருஷான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. பேரெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் அந்த பையன் வந்து ரோகிணியை பார்த்து அம்மா அம்மாண்டு தான் கூப்பிட்டு இருந்தாங்க. அதனால தான் எனக்குமே ஒரு டவுட் வந்தது, இது ரோகிணி இல்லை வேறு யாரோ போல இருக்குன்ற மாதிரி வந்து டவுட் வந்தது. இருந்தாலுமே வந்து எனக்கு வந்து ஒரே குழப்பமாக இருந்தபடியாக உன்னிட்ட கேட்கலாமண்டி இங்கே வந்தன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மனோஜ் வந்து மனசுக்கு வந்து யோசிக்கிறாங்க, என்ன இது, ரோகிணி வந்து அந்த சின்ன பையனை கூட்டிகிட்டு கல்யாணத்துக்கு போனது உண்மைதான், ஆனால் வந்து தான் ரோகிணி இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரம் கிறிஷ் வந்து எதுக்கு வந்து ரோகிணியை வந்து அம்மா அம்மான்னு கூப்பிடணும், ரோகிணி அந்த மாதிரி கூப்பிடும்போது பேசாமல் இருந்தா என்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு அந்த ஃப்ரெண்டை பார்த்து கேட்குறாங்க, சரி அந்த சின்ன பையன் வந்து அம்மா அம்மான்னு கூப்பிடும்போது ரோகிணி மாதிரி இருக்கிற அந்த பொண்ணு வந்து பேசினாங்களா, என்ன பண்ணாங்கன்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்லை அவங்களுமே சிரித்து சிரித்து தான் பேசினாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா அன்றுட்டு அவங்க வந்து மனசுக்கு யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், ரோகிணி தான் ஒருவேளை தன்னை அம்மான்னு கூப்பிட சொல்லியிருப்பாளோ, அல்லது அந்த பையன் வந்து ரோகிணியை ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டுட்டு அவங்கள அம்மாண்டு கூப்பிட்றாங்களோ, என்னவா இருக்குமன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போது அவங்களோட ஃப்ரெண்ட் கேட்குறாங்க, ஏனப்பா இவ்வளவு யோசிக்கிற, அவங்க தான் ரோகிணி இல்லையே வேறு யாரோன்ற மாதிரி தானே சொன்னாங்கன்னு சொல்லும்போது, இல்லைப்பா எனக்கு ஒரு குழப்பமாக இருக்குது, சரி நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இப்போ வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிற, முதல்லே போகணுமென்று தான் நினைச்சியா, அல்லது நான் இந்த பிரச்சனையை வந்து சொன்னதுக்கு அப்புறமா தான் போக நினைக்கிறியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மனோஜ் சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் முன்னாடியே வந்து வீட்டுக்கு போகணுமென்று தான் நினைச்சிருந்தேன், இப்போ போகும்போது தான் நீயுமே வந்துட்டு அதனால தான் பேச்சு கொடுத்துட்டு இருந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது இருக்கட்டுக்கு முதல்ல எந்த டவுட்டை கிளியர் பண்ணுன்ற மாதிரி வந்து அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட் கேட்குறாங்க. உண்ட டவுட் என்னப்பா இப்போன்ற மாதிரி வந்து மனோஜ் கேட்குறாங்க. அதான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கிறேனே, நான் அந்த கல்யாணத்தில் பார்த்தது ரோகிணியா அல்லது வேறு யாராவது பொண்ணான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இப்படி கேட்கும்போது மனோஜுக்கு விளங்கிட்டுதுன்னு சொன்னால் அது ரோகிணி தானன்றதை இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்குது, அதனால தான் திரும்ப திரும்ப கேட்குறாங்கன்னுட்டு மனோஜ் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இங்கே பாரு, ரோகிணியை நீ கண்டியா அல்லது வேறு யாராவது பொண்ணை கண்டியாண்டு எனக்கு எப்படி தெரியும், நானுமே அந்த கல்யாணத்தில் வந்திருந்தா அது ரோகிணி தானா இல்லையாண்டு சொல்லலாம், ஒருவேளை ரோகிணி மாதிரி இன்னும் ஒரு பொண்ணு அங்கே வந்திருக்கலாம் தானே, அதனால் எனக்கு அதை சொல்ல தெரியலையப்பா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது என்ன மனோஜ் இது உனக்கு தெரியாமலா இருக்கும், சரி ஒரு ஃபோன் போட்டு கேட்டுட்டா தெரிஞ்சிட போகுது, அதுக்கு எதுக்கு தயங்குறன்ற மாதிரி வந்து மனோஜை பார்த்து கேட்குறாங்க. இங்கே பாரு, உனக்கு வர டவுட்டுக்கெல்லாம் நான் வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இதையெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது, இதனால எங்களோட குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனை வர பார்க்கும், சரியா, உனக்கு இப்போ எங்களோட குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரணுமென்று தான் ஆசையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைப்பா எனக்கு இருக்கிற டவுட்டை உன்னிட்ட வந்து கேட்டேன், நீயுமே இந்த மாதிரி வந்து குழப்புற மாதிரி பேசுறிய, சரி அது ரோகிணியாக இருந்தானே யாராக இருந்தானே எனக்கு என்ன, நான் போயிட்டு வரேன், நான் பார்த்ததை வந்து சொன்னேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நீ போயிட்டு வான்ற மாதிரி வந்து மனோஜ் வந்து அவங்கள வந்து போக சொல்லி அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டு வந்து ரோகிணிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ரோகிணி என்ற மாதிரி வந்து அவங்களுக்கு கால் பண்ணி வந்து கதைக்கிறாங்க. கதைக்கும்போது ரோகிணி கேட்குறாங்க, என்ன மனோஜ் என்ன திடீரென்று கால் பண்ணுறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து மனோஜ் சொல்கிறாங்க என்ன சொன்னால், ஏன் உனக்கு நான் கால் பண்ணதே இல்லையா, ஏதோ புதுசாக திடீரென்று கால் பண்ணுறன்ற மாதிரி வந்து சொல்கிறேன், அது சரி கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொன்னியே போயிட்டு வந்துட்டியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் போயிட்டு வந்துட்டேனேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி அந்த கிறிஷ் பையனை கூட்டிகிட்டு போனேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் கிறிஷையும் கூட்டிகிட்டு தான் போனேன், அவன் வரணுமென்று அடம் பிடிச்சான், பாவம் சின்ன பையனாக இருக்குது, ஏன் விட்டுட்டு போவான்னுட்டு அவனையும் கூட்டிகிட்டு போனன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அப்படியா அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லி அங்கே யாராவது பேசினாங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லையே மனோஜ், என்னுடைய யாரும் அப்படி பேசலையே, உன்னுடைய ஃப்ரெண்டை எனக்கு தெரியுமே, பெரும்பாலும் உன்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒருத்தங்களோ ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, அவங்கள எனக்கு தெரியுமே, ஏன் மனோஜ் இப்படியெல்லாம் கேட்குறேன்ற மாதிரி வந்து அவங்க இவங்களை குழப்பி விட்டுடுறாங்க. என்ன ரோகிணி நீ எப்படி சொல்கிற, ஆனால் அவன் அப்படி சொல்கிறானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
யார் அப்படி சொன்னாங்கன்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது இல்லை, என்னுடைய ஃப்ரெண்டுமே இன்றைக்கு வந்து அந்த கல்யாணத்துக்கு வந்ததாக வந்து சொன்னான். அந்த கல்யாணத்தில் வந்து உன்ன மாதிரி ஒரு பொண்ணு வந்து வந்திருந்தாங்களாம். அவங்க வரும்போது ஒரு சின்ன பையனையுமே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்களாம். அந்த பையன் வந்து உன்ன மாதிரி இருக்கிற அந்த பொண்ணை பார்த்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டதை அவன் பார்த்துருக்கிறான். பார்த்துட்டு சரியாக உன்ன மாதிரியே இருந்ததால் எனக்கு வந்து சொன்னான். அதுதான் நானுமே கால் பண்ணி கேட்குறதுக்காக எடுத்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை மனோஜ்ன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, அந்த சின்ன பையன் தான் கிறிஷ் தானே அப்படின்னு சொன்னால் அவன் தான் உன்னை அம்மா அம்மான்னு கூப்பிட்டானான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி என்னோட யாருமே பேசலை, சரியா? அந்த பிரச்சனை தீர்ந்துட்டுதா? ஆனால் கிறிஷ் வந்து என்னை அம்மான்ட்டு கூப்பிட்றதுல என்ன பிரச்சனை உனக்கு? ஒரு சின்ன பையன் வந்து அவனுக்கு அம்மா இல்லை அம்மான்ட்டு கூப்பிட்டுட்டு போகிறான், அதில் என்ன இருக்குன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னது என்ன இருக்கா, எனக்கு அது பிடிக்கலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ரெண்டு பார்த்தால் நீ தானா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் அப்படி யாருமே என்னோட வந்து பேசினதை பார்க்கலன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது யாருமே பேசினதை பார்க்கலையா? உன்னோட பேசினதா என்னுடைய ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து நீ வந்து அந்த மாதிரி யாருமே பேசலைன்னு சொல்கிற, இதில் எதை நம்புறேன்னு தெரியாமல் இருக்குதே, நீ சொல்கிறது உண்மையா இல்லை அவன் சொல்கிறது உண்மையான்ற மாதிரி வந்து எனக்கு தெரியலை ரோகிணி, அது எனக்கு தெரிஞ்சே ஆகணும், இப்போ நான் வீட்டுக்கு வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, வீட்டுக்கு தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணலாம்னு நினைக்காத, சரியா என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கிருஷ்ணன் நான் கூட்டிகிட்டு போனது உண்மைதான், ஆனால் உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி யாருமே என்ன பார்க்கல, தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாதேன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இல்லை, கிருஷத்தான் நீ கூட்டிகிட்டு போயிருக்கிற, அவன் பார்த்தது முன்னத்தான் கிருஷ் வந்து அம்மாண்டு கூப்பிட்றதான் அவன் பார்த்துருக்குறான், நீ எனக்கு ஏதோ மறைக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது ரோகிணி சொல்கிறாங்க, நான் எதையுமே மறைக்கலை, உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி யாருமே என்னோட வந்து பேசலை, சரியான்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு சொன்னால், முத்துக்கு தெரிஞ்சவங்களும் ஒருத்தவங்க வந்து ரோகிணியை வந்து பார்த்துருந்தாங்க இல்லையா, அவங்கண்ட ஆட்டோவில் தான் வந்து ரோகிணியும் கிறிஷுமா வந்து அந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அவங்கண்ட வீட்டுக்கு முன்னால், முத்துவோட வீட்டுக்கு முன்னால் இறங்கும்போது வந்து அவங்களுக்கு ஒரு டவுட் வருதுன்னு சொன்னால், இவங்க வந்து யாரோ பார்த்துடுவாங்க, தெரியாமல் வரணும், இனிமேல் ஒன்று கூட்டிகிட்டு வரக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பேசிட்டு வராங்களே, இவங்க யாராக இருக்குமான்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் முத்துவை சந்தித்து கதைக்கிறாங்க. முத்து, உங்களுக்கு வீட்டுக்கு முன்னால் யாரோ ஒருத்தவங்க வந்து என்னுடைய ஆட்டோவில் வந்து ரங்கினாங்க ஒரு சின்ன பையனோட, ஆனால் வந்து அவங்க பேசின பேச்செல்லாம் வந்து எனக்கு ஏதோ வந்து தப்பாக படுகுதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து முத்து கேட்குறாங்க, என்ன எனக்கு ஒன்றுமே புரியலை, விளக்கமாக சொல்லுன்ற மாதிரி வந்து சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, யாரோ ஒரு லேடியும் ஒரு சின்ன பையனுமா அவங்களோட வீட்டுக்கு முன்னால் வந்து ரங்கினாங்க, என்னுடைய ஆட்டோவில் தான் வந்திருந்தாங்க. ஆனால் வரும்போது அவங்க பேசின விஷயங்கள் எல்லாம் வந்து ஏதோ யாருக்கோ மறைக்கிற மாதிரி இருந்துச்சுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியான்ற மாதிரி வந்து கேட்டுட்டு முத்து நினைக்கிறாங்க, யாராக இருக்கும், சின்ன பையன்னு சொன்னால் கண்டிப்பாக கிருஷா தான் இருக்கும். கிருஷை யார் வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்க? ஒன்றில் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் மீனா கூட்டிகிட்டு போயிருக்கணும், இல்லைன்னு சொன்னால் பலகுரல் கூட்டிகிட்டு போயிருக்கணும், இல்லது போனால் பாலரம்மா கூட்டிகிட்டு போயிருக்கணும். பாலரம்மா கூட்டிகிட்டு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, என்ன நடந்திருக்குமோ தெரியல. சரி பாப்பா வீட்டை போய் கேட்கலாமான்ட்டு அவங்க வந்து வீட்டுக்கு வராங்க. முத்து வந்து வீட்டுக்கு வரும்போது வந்து மனோஜுமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. மனோஜ் அதே மாதிரி வந்து விஜயா, அண்ணாமலை எல்லோரும் உட்காந்துருக்கும் போது தான் வந்து முத்து வந்து வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு கேட்குறாங்க, மீனான்ற மாதிரி வந்து கூப்பிட்றாங்க. என்னங்கன்ற மாதிரி வந்து மீனா கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து முத்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மீனா அண்டை கிருஷை கூட்டிகிட்டு எங்கேயாவது போயிட்டு வந்தியா ஆட்டோவில்ன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லையே, நான் எங்கேயுமே கூட்டிகிட்டு போயிட்டு வரையிலையே இன்றைக்கு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் இன்றைக்கு வெளியிலே போகலை, இன்றைக்கு வீட்டில் தான் நிற்கிறேன்ற மாதிரி வந்து மீனா சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ கிறிஷ் யாரோட வெளியில் போயிருந்தான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் கேட்குறீங்கன்னு சொல்லும்போது கிறிஷ் சொல்கிறாங்கன்னு சொன்னால், நானா இன்றைக்கு நான் ரோகிணி ஆண்டியோட தான் போயிருந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது மனோஜுமே இவங்க சொல்கிறத கேட்டுட்ருக்குறாங்க. கேட்டுட்ருக்கும்போது மனோஜ் வந்து கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி கேட்குற என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து கிறிஷ் வந்து சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி வந்து இதே கேள்வியை தான் வந்து மனோஜ் அங்களும் எங்களுடைய அம்மாட்ட கேட்டாங்க, இப்போ நீங்களுமே கேட்குறீங்க, ஏன் என்னாச்சு என்ற மாதிரி வந்து கிறிஷ் வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது முத்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வந்து சொன்னாங்கன்னு சொன்னால், தன்னுடைய ஆட்டோவில் தான் ஒரு லேடியும் ஒரு சின்ன பையனுமா வந்து எங்களுடைய வீட்டுக்கு முன்னால் ரங்கினாங்களாம். அவங்க வந்து பேசின விஷயங்கள் எல்லாம் தப்பாக இருந்துச்சுது, அவங்க யாருக்கோ எதையோ மறைக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொன்னான். அதுதான் எனக்கு என்னென்னு புரியலை. கிறிஷை வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் மீனா தானே அதிகமாக கூட்டிகிட்டு போவா அப்படின்னு சொன்னால் யாராக இருக்குமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து இவங்க சொல்கிறாங்க, கிறிஷ் வந்து ஏற்கனவே வந்து சொல்லிட்டாங்க தானே, ரோகிணியோட தான் வந்து தான் வெளியில் போயிட்டு வந்ததாக வந்து சொல்லிட்டாங்க. இப்போ வந்து என்ன பிரச்சனையாக இருக்குது இவங்களுக்குன்னு சொன்னால், என்ன இவங்க பேசிட்டு வந்தாங்கன்றது இவங்களுக்கு ஒரு மர்மமாக இருக்குது. என்னத்தை இவங்க மறைக்கிறாங்க, என்னத்தை பேசிட்டு வந்தாங்க, கிறிஷும் ரோகிணிமா சேர்ந்து என்னத்தை எங்களுக்கு மறைக்கிறாங்கன்ற மாதிரி வந்து முத்துக்கு ஒரு டவுட் வந்துட்டுது. அப்படி டவுட் வந்ததுக்கப்புறமா வந்து முத்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, நான் சும்மா கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நான் சும்மா ஜோக்காக கேட்டேன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அதை வந்து மறைச்சிடுறாங்கன்னு சொன்னால், இந்த உண்மையை தெரிஞ்சால் வந்து அவங்க இன்னுமே தங்களுக்கு மறைக்க பார்ப்பாங்கன்றது இதை வந்து மீனாவோட தனியாக தான் பேசணுமன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அதே மாதிரி மனோஜ் நினைக்கிறாங்க, எனக்கு என்ன டவுட் வந்துச்சுதோ அதே மாதிரி ஒரு டவுட்டை தான் வந்து முத்துவுமே வந்து கேட்குறாங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து ரோகிணி எனக்கு மறைக்கிறா போல இருக்குது, அது என்னவா இருக்கும் என்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், என்னை விட அந்த சின்ன பையன் அவங்களுக்கு முக்கியமாக போச்சு போல இருக்குது, அவன்கிட்ட பேச்சை கேட்டு ஏதோ ஒரு விஷயத்தை எனக்கு மறைக்கிறா போல இருக்குன்ற மாதிரி வந்து இவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், மனோஜுமே வந்து ரோகிணி மேலே வந்து சந்தேகப்படுற மாதிரி வந்து அவங்க இந்த செயற்பாடுகளை அவதானிக்க போகிறாங்க. அதே மாதிரி வந்து முத்துவுமே வந்து கிரிஷ் அதே மாதிரி வந்து ரோகிணி இவங்க ரெண்டு பேர்ட்டு செயற்பாடையும் வந்து அவதானிக்க போகிறாங்க. இவங்க ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைக்கிறாங்கன்ற மாதிரி வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிட்டுது. முத்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் மீனாவை வந்து கூப்பிட்றாங்க. மீனா இங்கே வா மீனான்ற மாதிரி வந்து கூட்டிகிட்டு போய் மொட்டை மாடியில் நின்று பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு சொன்னால், இன்றைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நான் வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தேன், யாரோ ஒரு லேடியும் ஒரு சின்ன பையனுமா தன்னுடைய ஆட்டோவில் வந்தாங்களாம். அவங்க வரும்போது அவங்களுக்கு தெரியக்கூடாது, இவங்களுக்கு தெரியக்கூடாது, இதுதான் நான் உன்னை வெளியிலேயே கூட்டிகிட்டு வர்றேன் இல்லை, இந்த மாதிரியெல்லாம் அந்த லேடி சொல்லிட்டு வந்ததாக வந்து சொன்னாங்க. உங்களோட வீட்டுக்கு முன்னால் தான் ரங்கினாங்க. அப்படின்னு சொன்னால் அவங்க யார், என்னத்தை மறைக்கிறாங்கன்ற மாதிரி வந்து அவன் என்னட்ட கேட்டிருந்தான். நான் அதை வந்து பெருசாக எடுக்கலை. கிருஷை கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் நீ தானே கூட்டிகிட்டு போவேன்னு நினச்சிட்டு நான் பேச விட்டுட்டேன். என்ன மீனா இந்த வீட்டில் நடக்குது, எனக்கு ஒன்றுமா புரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது மீனாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சாலுமே வந்து தெரியாத மாதிரி வந்து மீனா இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு சொல்ல முடியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால் கிறிஷுமே சேர்ந்து பொய் சொல்கிறாங்களோன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து முத்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்னமோ தெரியலை, அந்த பாலரம்மா வந்து சும்மாவே வந்து மற்றவங்களை வந்து மதிக்க மாட்டுது, மற்றவங்களில் பாசமாக இருக்க மாட்டுது, என்னமோ தெரியலை, கிறிஷில் வந்து ரொம்ப பாசமாக இருக்கிற மாதிரி எனக்கு இருக்குது, ஏன்னு தெரியலை, கிறிஷுமே அவங்கள நல்ல பாசமாக இருக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை எங்களுக்கு மறைக்கிறாங்களா மீனா, என்னவா இருக்கும், உனக்கு ஏதாவது இதை பற்றின யோசனை இருக்கா, உனக்கு ஏதாவது டவுட் வந்திருக்கான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, எனக்கு எந்த டவுட்டும் வரையிலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அவன் சொன்னதை கேட்டோன்னே எனக்கு தான் டவுட் வந்துதோ என்னமோ தெரியலை, அவன் சொன்னதை கேட்டோன்னே நீ தான் கூட்டிகிட்டு போயிருப்பேன்ற மாதிரி வந்து தான் நான் நினைச்சேன். அதுக்கப்புறமா தான் இப்போ பாலரம்மா தான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கிறாங்கன்னு தெரிஞ்சோன்னே தான் எனக்கு இந்த டவுட்டே வருது. பாலரம்மா சும்மாவே வந்து பொய் சொல்கிறவங்க, அவங்க எதுக்கு கிறிஷை வெளியிலெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வராங்கன்னு தான் தெரியலை. ஏதாவது அவங்களுக்குமே பொய் சொல்லி வச்சுருக்கிறாங்களா, கிறிஷுக்கு அதை சொல்லக்கூடாது இதை சொல்லக்கூடாதுன்ற மாதிரி வந்து கிறிஷியம் வந்து ஏதாவது மிரட்டி வச்சுக்கிறாங்களா என்னென்னு தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து இல்லை இல்லை அந்த மாதிரியெல்லாம் இருக்காதுன்ற மாதிரி வந்து மீனா சொல்கிறாங்க. அப்படியா, அப்படின்னு சொன்னால் ஏன் கிறிஷ் வந்து இப்போ பார்த்தாலும் வந்து பாலரம்மாவுடைய ரொம்ப வந்து பாசமாக இருக்கிறான், அவங்க எங்கேயாவது போனால் நானுமே வரப்போகிறேன்ட்டு கேட்குறான், எங்களோடையுமே வெளியில் போகும்போது வரப்போகிறேன்ட்டு கேட்குறவன் தான், இல்லையண்டு இல்லை. ஆனால் பாலரம்மா போகும்போது வந்து அவன் தனியாகவே போக விட்டதில்லை, நானுமே வாரன்ற மாதிரி கூடவே போவான், பார்த்துருக்கிறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாங்க, அதை நானுமே பார்த்துருக்குறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் ரெண்டு பேருமா சேர்ந்து ஏதோ ஒரு விஷயத்தை எங்களுக்கு மறைக்கிறாங்க, அது என்ன விஷயம்ன்றதை மீனா கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உனக்கு தெரிஞ்சால் சொல்லு, இல்லைன்னு சொன்னால் நானே கண்டுபிடிக்கிறேன்ற மாதிரி வந்து முத்து சொல்கிறாங்க. இவங்க மறைக்கிற விஷயத்தை முத்து கண்டுபிடிப்பாங்களா இல்லையான்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.